எல்லா வல்ல முருகன் கிருத்திகை கிருத்திகையை எல்லா வல்ல முருகன் முருகரை வேண்டினால் அவரை நினைத்தால் நாம் நினைத்ததெல்லாம் நடக்கும். இதற்கு உதாரணமாக நான் அந்த ஆலயத்தில் 26 வருஷமாக நடத்தி கொண்டு வருகின்றேன். அந்த முருகன் பக்தர்களை காப்பது போல் எங்களது குடும்பத்தையும் காக்கின்றார்கள். எல்லா வல்ல முருகன் கிருத்திகை தோறும் அவரை வணங்கினால் நாம் நினைத்து நடக்கும், நம்ம குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள்லாம் தீரும். எல்லா வல்ல முருகன் அனைவருக்கும் எந்த குறையில்லாமல் அருள் புரிய வேண்டும் என்று இந்த ஆலயத்தில் 27 வருடமாக தமிழ்நாடு நாட்டுப்புற கலைஞர் நிவாஸ் ராஜா என்கிட்ட நிறைய ஆர்கெஸ்ட்ரா இருக்குது. முருகருக்காக பக்தர்களுக்காக எல்லா பக்தர்களும் என்னை மனதார பாராட்டி என்னை 26 வருஷமாக வாழ்த்துகின்றார்கள். எல்லா வல்ல முருகர் அனைவருக்கும் எந்த குறையில்லாமல் அருள வேண்டும் என்றுதான் இந்த ஆலயத்தில் தொடர்ந்து பக்தி நிசை நடத்தி வருகிறேன். எல்லா வல்ல முருகர் அனைவருக்கும் எந்த குறையில்லாமல் அருள் புரிய வேண்டும் என்று முருகரை வேண்டி ஒரு அருமையான பாடலை பாட இருக்கின்றோம். எங்களை காப்பவரே எங்கள் கந்த கோட்ட முருகரே, எங்களை காப்பவரே எங்கள் கந்த கோட்ட முருகரே, முத்து குமரனையா எங்கள் சக்தி உள்ள பாலனையா, முத்து குமரனையா எங்கள் சக்தி உள்ள பாலனையா, எங்களை காப்பவரே எங்கள் கந்த கோட்டை முருகரே, முத்து குமரனையா எங்கள் சக்தி உள்ள பாலனையா. பக்தர்களை காத்திடும் முருகா, பக்தர்களை காத்திடும் முருகா, எங்கள் குடும்பத்தை வாழ வைக்கும் வேலா. பக்தர்களை காத்திடும் முருகா, எங்கள் குடும்பத்தை வாழ வைக்கும் வேலா. உன்னை நாங்கள் நம்பி வந்தோம் முருகா, உன்னை நாங்கள் நம்பி வந்தோம் முருகா, எங்களுக்கு துணை செய்யும் வேலா, எங்களுக்கு துணை செய்யும் வேலா. பக்தர்களை காத்திடும் முருகா, எங்கள் கந்த கோட்டத்து எங்கள் வேலா, எல்லோருக்கும் துணை செய்யும் பாலா, எங்கள் சிவனில் மைந்தா முருகா. பக்தர்களை காத்திடும் வேலா, எங்கள் குடும்பத்தை போற்றிடும் பாலா, எங்களை வாழ வைப்பாயே, எங்களை வாழ வைப்பாயே, எல்லாரும் துணை செய்வாயே. பக்தர்களை காத்திடும் முருகா, எங்கள் குடும்பத்தை வாழ வைக்கும் வேலா, கந்த கோட்ட முருகா வேலையா, கந்த கோட்ட முருகா வேலையா, எல்லோருக்கும் துணை செய்யும் பாலா, எல்லோருக்கும் துணை செய்யும் பாலா, முத்து குமரா எங்கள் வேலா, முத்து குமரா எங்கள் வேலா. ஓடி வருகிறான் முருகன் ஆடி வருகிறான், ஓடி வருகிறான் முருகன் ஆடி வருகிறான். பக்தர்களை காக்க முருகன் வருகின்றான், பக்தர்களை காக்க முருகன் வருகின்றான், வருகின்றான் முருகன் வருகின்றான். அருளை நமக்கு தருகின்றார், அருளை நமக்கு தருகின்றார். ஓடி வருகிறார் முருகன் ஆடி வருகிறார், மக்களை காக்க வருகின்றார், அவரை தேடி வருகிறோம். உள்ளத்தில் உன்னை வைத்தோம் முருகா, உள்ளத்தில் உன்னை வைத்தோம் முருகா, எங்களை காத்திடும் வேளா. உள்ளத்தில் உன்னை வைத்தோம் முருகா, எங்களை காத்திடும் வேளா. தாய்க்குலத்தில் தலைமகளே, தாய்க்குலத்தில் தலைமகளே, சக்தி உள்ள தாயே எங்கள் சக்தி உள்ள தாயே. அவரின் புதல்வன் முருகன், ஆயின் புதல்வன் முருகன், எங்களை காத்திடும் வேலன், எங்களை காத்திடும் வேலன். கந்த கோட்ட முருகா அருள்வாய், கந்த கோட்ட முருகா அருள்வாய், முத்து குமரா அருள்வாய், எங்கள் முத்து குமரா அருள்வாய், முத்து குமரா அருள்வாய், முத்து குமரா அருள்வாய். கந்தா கடம்பா வேளா, கந்தா கடம்பா வேளா, எங்களை காக்கும் முத்து குமரா, எங்களை காக்கும் முத்து குமரா. கந்தா அருள்வாய் வேளா, எங்களை காத்திடும் முருகா, எங்களை காத்திடும் முருகா, எங்களை காத்திடும் முருகா.